Hello friends, welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை வச்சு சூப்பராக அருமையான ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாங்க. இது கருவேப்பிலை குழம்பு அப்படிங்கிறத விட ஒரு மருந்து குழம்புனே சொல்லலாங்க. ஏன்னா நம்ம அதில் யூஸ் பண்ணியிருக்கிற பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருக்கிற மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்ச பொருட்கள் மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறோம். மற்ற மசாலாக்கள் எதுவும் யூஸ் பண்ணல. இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவு நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற அரிசி, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம். வெந்தயத்தோட அளவு ரொம்ப கம்மியாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ஏதாவது கார குழம்பெல்லாம் அதிகமாக செய்யும்போது வெந்தயம் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே மணமாக இருக்கும். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு பூண்டு. புளி நீங்கள் கையில் அமுத்தி பார்த்தீங்க அப்படின்னா அமுக்கிற அளவுக்கு ஒரு லெமன் சைஸுக்கு இருக்கணுங்க. இந்த அளவு புளி போதுமான அளவாக இருக்கும். இப்போ பெரிய வெங்காயம் மூணு எடுத்துருக்குறேங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கப் அளவு கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே காமிச்சோம்ல அந்த மசாலா எல்லாத்தையும் ஒரு தடவையாகவே அப்படியே சேர்த்துடலாங்க. இந்த மசாலா வறுக்கும்போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கும்போது மசாலாவோட மணம் கொஞ்சம் கூட மாறாமல் இருக்குங்க. நீங்கள் மிளகாயோட காரத்தை விட மிளகோட காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா மிளகோட காரம் இந்த குழம்புக்கு ரொம்பவே அதிகமான டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலையை அதில் கொட்டிக்கலாம். இந்த கருவேப்பிலையை முதலே நல்லா அலசிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி இது போல் வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வறுக்கும் போது ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. அந்த பச்சை நிறம் மாறாமல் ஆனால் கருவேப்பிலை வறுபட்டு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை அப்படியே பவுட்ரு பண்ணி அதுக்கப்புறமா குழம்புல சேர்க்க போகிறோம். ரொம்ப தீச்சிடக்கூடாது, அப்புறம் குழம்பு தீஞ்ச வாசம் மாதிரி வந்துருங்க. அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாம். இது போல் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இந்த அளவு வறுப்பட்டால் போதுமான அளவாக இருக்கும். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ட்ரையான சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸான பவுடராக வருங்க. அதுக்கு முன்னாடி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் தூள் பெருங்காயமாக சேர்க்குறீங்க அப்படின்னா குழம்புலையே கூட சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த கருவேப்பிலை பொடி சூப்பராக தயாராயிரும். இந்த பொடி நல்லா மணமாக நல்ல கலராக இந்த மாதிரி கிடைக்குங்க. இதை அப்படியே நம்ம குழம்புல போட்டு சூப்பராக மணக்க மணக்க குழம்பு செய்யலாம். இந்த பொடி ஒரு ஓரமாக இருக்கட்டும், கடைசியாக நம்மளுக்கு தேவைப்படும். திருப்பியும் ஒரு வானல் அடுப்பில் வச்சுட்டு மூணு டீஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம வத்த குழம்பு, புளி குழம்பு இந்த மாதிரி கருவேப்பிலை குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருந்தால் மட்டும்தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி குறைவான அளவில் கூட சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு இதை விட கொஞ்சம் அதிகமாக கூட சேர்த்துக்கலாங்க, அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச மூணு பெரிய வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. பெரிய வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வதங்கினா போதுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதே எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நான் ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுருக்குறேங்க. நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்திங்க அப்படின்னா இந்த குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும். இப்போ அந்த அரைச்ச தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். தக்காளியை நீங்கள் கட் பண்ணி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். இப்படி அரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்லா குழம்பு கிரேவியாகவும் வரும், அதே சமயத்தில் நல்லா கலரும் கொடுக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ தக்காளி, இந்த மசாலா இதெல்லாம் வதங்கி வர்றது போல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா மணம் வரத அளவுக்கு நல்லா கொதி வரட்டும். இது போல் நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் ஏற்கனவே உங்ககிட்ட காமிச்ச புளி கரைச்சல், நான் எந்த அளவு புளி எடுத்துருக்கிறேனோ அந்த அளவு புளியை நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சிட்டு அந்த புளியோட தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ரெண்டு தக்காளியும் சேர்த்துருக்குறோம், அதனால ரொம்ப புளிப்பு வேண்டாம், நான் சொன்ன அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு அந்த மிக்சி ஜாரை எல்லாம் கழுவிட்டு அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே தக்காளி அரைச்சி ஊற்றணும்ல, அந்த மிக்சி ஜாரையும் கழுவிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர்ற அளவுக்கு ஒரு தட்டம் போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இருந்தாவே நல்லா கொதி வந்துடும். இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பொடி சேர்க்கும்போது கொஞ்சம் குழம்பு தண்ணி மாதிரி இருக்கணும். அப்போ இந்த பொடி சேர்த்து நல்லா கலக்கிட்டு கொதிக்கும்போது நல்லா கிரேவி மாதிரி நம்மளுக்கு வந்துடும். இந்த பொடி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணுங்க.
இந்த பொடி நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதி வரணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த மாதிரி நல்லா சிம்மில் வச்சு கொதிச்சதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு கிரேவியாக வேணும் அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் கடைசியாக கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு கொதிக்க விடும்போது தான் இது போல் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா வருங்க. இதே போல் கருவேப்பிலை பூண்டு குழம்ப வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள். நம்ம சேனல் Nandhu papa கிச்சனை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த கருவேப்பிலை குழம்பு idli, dosa, ஒயிட் ரைஸ் கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ரொம்பவே ஹெல்த்தியான குழம்புங்க. இதில் சேர்த்துருக்கிற மசாலாக்கள் எல்லாம் நம்ம வீட்டில் ரொம்பவே மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்ச மசாலாக்கள் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். நம்ம சேனலில் நிறைய வகையான ஹெல்த்தி ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்காங்க. விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள்.